வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். மத்திய மாநில அரசுகளை விமர்சிக்கும் விஜய் அரசியலில் சாதிக்கப் போகிறதா தமிழக வெற்றி கழகம்? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அரசியலுக்கு வரும் நடிகர்கள் எல்லாம் தங்களை எம்ஜிஆர் என்று நினைத்துக் கொள்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டில் சொல்லப்படும் பொதுவான வாசகம். காரணம், கட்சி ஆரம்பித்த குறுகிய நாட்களில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர். அவரை முன் உதாரணமாக கொண்டு தங்களாலும் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்துவிட முடியும் என்று மற்ற நடிகர்கள் ஆசைப்படுவதையோ அல்லது நம்புவதையோ தவறென்று சொல்ல முடியாது. அதே சமயத்தில் எம்ஜிஆருக்கு இணையாக சினிமாவில் புகழ்பெற்ற அவருடைய சமகாலத்து நடிகரான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களால் அரசியலில் ஜொலிக்க முடியாமல் போனது பற்றியும் மனதில் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக கதாநாயகனாக நடித்து சினிமாவில் புகழ்பெற்ற விஜயகாந்த் அரசியலில் பிரவேசித்து எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அளவுக்கு உயர்ந்தார். ஜெயலலிதா, கருணாநிதி என்ற இரண்டு ஆளுமைகள் இருக்கும்போது சுமார் பனிரெண்டு சதவீத வாக்குகள் வரை பெற்று தன்னை நிரூபித்து கொண்டிருந்தார் விஜயகாந்த். அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து வெற்றி பெற்று அவர் எதிர்க்கட்சி தலைவராக ஆனதுக்கு பிறகு அரசியலில் சறுக்கிவிட்டார் விஜயகாந்த். அவருடைய இறப்புக்கு பிறகு அவர் வளர்த்து கொண்டு வந்த தேமுதிக அவருடைய மனைவி பிரேமலதா அவர்களின் தலைமையில் பின்தங்கிய நிலையில் காணப்படுகிறது. நடிகராகவும் இயக்குநராகவும் இருந்த சீமான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு சுமார் எட்டரை சதவீத வாக்குகளோடு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்று மரியாதையான இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு எட்டரை சதவீத வாக்குகள் போதாது. புகழ்பெற்ற நடிகரான கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் குறிப்பிட்ட எல்லையோடு தேக்கத்தில் நிற்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பக்கம் சாய்ந்த கமலஹாசன் தேர்தல் களத்தில் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவர் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் என்பதும் தெரியவில்லை. ஆக சினிமாவில் நடித்து அரசியலுக்கு வந்தவர்களில் எம்ஜிஆரை தவிர மற்றவர்களால் ஆட்சியை கைப்பற்றும் அளவுக்கு உயர முடியவில்லை. அரசியலுக்கு வந்த பெரிய ஆளுமை என்ற வகையில் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றியும் இங்கே குறிப்பிடத்தான் வேண்டும். ஆனால் ஜெயலலிதா தனிக்கட்சி ஆரம்பித்து உயரவில்லை. எம்ஜிஆர் விட்டு சென்ற அதிமுகவைத்தான் ஆளுமையுடன் கட்டி காத்தார் ஜெயலலிதா. ஆகையால் அவரையும் கூட எம்ஜிஆரோடு ஒப்பிட முடியாது. எனவேதான் திரைப்படங்களில் நடித்து பொருளையும் பெயரையும் சம்பாதித்தவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவர்கள் தங்களை எம்ஜிஆர் போன்று நினைத்து கொள்கிறார்கள் என்று ஒருவித கிண்டல் தொனியில் குறிப்பிடுவது வழக்கமாக போய்விட்டது. அந்த வரிசையில் இப்போது சேர்ந்திருப்பவர் நடிகர் விஜய்.
பெரிய ரசிகர் பட்டாளம் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. எம்ஜிஆர் தொடங்கி விஜய் வரை அரசியல் கட்சி தொடங்கும் நடிகர்களுக்கு ரசிகர்கள் முக்கிய அம்சமாக இருக்கிறார்கள். ரசிகர்களை அடிப்படையாக கொண்டே அரசியலின் ஆரம்ப கட்ட நம்பிக்கை நடிகர்களுக்கு வருகிறது. அரசியலுக்கு ரசிகர்கள் மட்டும் போதாது என்பது அடுத்த கட்ட விஷயம். ரசிகர்களை தாண்டி எம்ஜிஆர் பொதுமக்களின் ஆதரவை மிக விரைவில் பெற்றுவிட்டார் என்பது அவருடைய வெற்றிக்கான காரணம். அதை போன்று விஜயும் பொது மக்களின் ஆதரவையும் நம்பிக்கையையும் பெற்றால் மட்டுமே அரசியலில் முன்னேறி செல்வது சாத்தியமாகும். அதை அவர் உணர்ந்திருக்கிறார் என்றே சொல்லலாம். ரசிகர்களை பக்கபலமாக வைத்துக்கொண்டு மேற்கொண்டு வாக்குகளை பெறுவதற்கான உத்திகளை வகுத்து கொண்டு விஜய் களத்தில் இறங்கி இருக்கிறார். முதலில் அவர் குறி வைத்திருப்பது மாணவ மாணவிகளை. மேல்நிலை பள்ளி இறுதியாண்டு முடிக்கும் மாணவனோ மாணவியோ அடுத்த சில ஆண்டுகளில் வாக்குரிமை பெற்று விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து ஆரம்பிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறார் விஜய். அந்த அடிப்படையில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதல் மூன்று மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவைகளில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் மத்தியில் பேசி வருகிறார் விஜய். அதன்படி முதல் நிகழ்ச்சியில் பேசிய அவர் போதைப் பொருள் சம்பந்தமாக மாணவ மாணவிகளுக்கு அறிவுரைகளை வழங்கினார். ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் இல்லை என்றார் விஜய். நல்ல தலைவர்கள் இல்லாத நிலையில் இதோ நான் வந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லாமல் சொல்வதை உணர முடிந்தது. திமுக என்ற ஆளும் கட்சி, அதிமுக என்ற எதிர்க்கட்சி உள்பட பல கட்சிகளும் அந்தந்த கட்சிகளுக்கு தலைவர்களும் இருக்கும் நிலையில் நல்ல தலைவர்கள் இல்லை என்று பொதுவாக சொல்லிவிட்டார் விஜய். அவர் இப்படி சொல்லிவிட்டதால் பெரிதாக யாரும் கோபப்பட்டது போல தெரியவில்லை. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டியதுதான் நடந்திருக்கிறது. இரண்டாவது முறை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் மத்தியில் பேசிய விஜய் நீட் தேர்வு பற்றி பேசினார். முதல் நிகழ்ச்சியில் நீட் பற்றி விஜய் பேசாதது பெரிய குறை என்று பலரும் சுட்டிக்காட்டியிருந்த நிலையில் மத்திய அரசின் நீட் தேர்வுக்கு எதிராக தனது கருத்தை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார் விஜய். உடனேயே பாஜகவின் எதிர்வினை வந்துவிட்டது. நீட்டு தேர்வை பாஜக இப்போதும் நியாயப்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில் தன்னை பாஜக விமர்சனம் செய்யும் என்பது விஜய்க்கு தெரிந்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. மொத்தத்தில் அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்திவிட்டார் விஜய். இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார் சீமான் என்ற யூகம் எழுந்திருக்கிறது. இன்று விஜயை சீமான் பாராட்டுகிறார் என்பதால் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் இதுதான் நடக்கும் என்று சொல்வது சரியாக இருக்கும் என்று தோன்றவில்லை.
அதே சமயத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விஜய் ரசிகர்களை நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளிக்கும் விதமாக திருப்பும் வகையில் சீமானின் திட்டமிட்ட பேச்சு இருக்கக்கூடும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்கிற நிலையில் அதிமுகவின் ஆதரவை கேட்க சீமான் தயங்கவில்லை என்பதும் கவனத்திற்குரியது. இன்றைய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் பலம் என்ன என்பது பற்றி விஜய்க்கே தெரியாது. எவ்வளவு பலத்தோடு இருக்கிறோம் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் அரசியலின் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தீர்மானிப்பார் விஜய். ஆகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவர் தனித்து களம் காணும் வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும் பட்சத்தில் மற்ற கட்சிகளுக்கு என்ன பாதிப்பு என்ற கேள்வி அரசியல் களத்தில் முக்கியமானதாக இருக்கிறது. இன்று நீட் தேர்வு சம்பந்தமாக மட்டும் திமுகவுக்கு ஆதரவளிக்கும் விஜய் திமுகவை விமர்சிக்க தயங்கவில்லை. நீட் தேர்வு விவகாரத்தில் பாஜகவுக்கு எதிராக இருக்கும் விஜய் அவர் நடித்த திரைப்படங்களில் வசனங்கள் மூலமாக மத்திய அரசை விமர்சித்து வந்திருக்கிறார். பாஜகவின் வெறுப்பை எப்போதோ சம்பாதித்து கொண்டவர் விஜய். ஆக அரசியல் செய்ய பாஜக மற்றும் திமுக எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார் விஜய். திமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று நினைக்கும் வாக்காளர்கள் விஜய் பக்கம் நகர்வார்கள் என்ற பார்வை இதனால் ஏற்படுகிறது. தவிர அதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள் மேல் அதிருப்தியிலும் அதே சமயத்தில் திமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு செல்ல விருப்பம் இல்லாதவர்களும் விஜய் பக்கம் திரும்புவார்கள் என்ற ஆரூடங்களும் பேசப்படுகின்றன. என்ன இருந்தாலும் அரசியலில் தன்னை எந்த அளவுக்கு நிலைநிறுத்தி கொள்ள முடியும் என்பதற்கான முதல் கட்ட சோதனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் சந்திக்க இருக்கிறார் விஜய். அன்றைய தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பெறப்போகும் வாக்குகளை தெரிந்து கொள்ள அரசியல் களம் ஆவலுடன் காத்திருக்கிறது. நாமும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.